ஒரு மலை சார்ந்த இயற்கை பயணம். இந்த பயணம் எங்க போறதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூரத்துல ஏதோ ஒரு பாத்திரத்தை கமுத்தி வச்ச மலை தெரியுது இல்லையா, அந்த மலையை நோக்கி தாங்க. இந்த மலைக்கு போகணும்னா ஒரு கடினமான ஆஃப்ரோட் பயணத்தை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அபாயகரமான ஆஃப்ரோட் பயணத்தை கொண்டு தான் இந்த மலையை ஏற முடியும். இப்படி கடினமான நம்ம ஆஃப்ரோட் பயணங்களை எல்லாம் கடந்து வந்தோம்னா இப்படி ஒரு அழகான மலையை பார்க்கலாம். இந்த மலையோட பேரு போலுமலை. பார்த்தீங்களா, கரணம் தப்பினால் மரணம்னு சொல்லலாம். அதாவது அந்த பாதை வந்து நம்மளை சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போகுதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தவறுனாலும் சொர்க்கத்துக்கே டைரெக்டாக போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு பாதை வழியாக தான் இந்த போலுமலையை வந்து அடைச்சிருக்கும். இப்போ மலை ஏறிட்டேங்க. மலை ஏறிட்ட பின்னாடி சுற்றி பாருங்க, எவ்வளோ அழகாக ரம்மியமாக இயற்கை காட்சிகள் சூழ்ந்திருக்கு. பல்வேறு யூடியூப் சேனலில் இந்த இடத்த வந்து போலுமலையை பாருங்க, போலுமலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கப்புள்ஸ் பார்க் மாதிரி இந்த இடத்த ஆக்கிட்டாங்க. உண்மையாலுமே அங்கே புதுசாக டீ கடை கூட ஆரம்பிச்சிருக்காங்க. காலையில் 5 மணிக்கெலாம் பெங்களூர்லேருந்து பேர் பேர ஜோடி ஜோடியாக வண்டியில் வராங்க அப்படின்னு அந்த டீ கடைக்காரர் சொல்கிறாரு. ஆனால் இந்த இடம் உண்மையில் ஒரு கோட்டைங்க. போலுமலை அப்படின்றது ஒரு பிக்னிக் ஸ்பாட் கிடையாது, அது கோட்டை. நாம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பீரங்கி மேடு. இந்த வட்டமான இடத்துல தான் ஒரு பீரங்கியை நிறுத்தி ரொட்டேட் பண்ணி எங்கே எதிரிகளெல்லாம் இங்கே சுடுவாங்க. இந்த போலுமலையை பற்றி, இதில் உள்ள கோட்டைகளை பற்றி, இதோட வரலாற்றை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இப்போ போலுமலை கோட்டையோட மேல் பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த குறிப்பிட்ட பகுதிக்கு மேலே செருப்பணிந்து செல்வதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க. ஒரு கோட்டையில செருப்பு இல்லாம போட்டு அணிந்து போகக்கூடாது குறிப்பிட்ட பகுதிக்கு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். பாருங்க, ஒரு சிறிது தூரம் போனதையும் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு பழைய கட்டிடம் தெரியுது. அதாவது பழைய கோட்டை ஒன்றின் இடிபாடுகள் தெரியுது. அந்த இடிபாடுகள் இன்று முடியெடுக்க பயன்படும் இடமாக பயன்பட்டு வருகிறது. அதாவது இந்த மலையை வந்து ஒரு ஃபேமஸான கோயில் இருக்கு. அந்த கோயிலோட பேர் திம்மராயசாமி கோயில்.
அந்த கோயிலுக்கு பக்தர்கள் வருகின்ற பக்தர்கள் முடி இறக்குவாங்க இல்லையா, முடி காணிக்கை தருவாங்க இல்லையா, அவங்க தங்களுடைய முடியை இறக்கிறதுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய இடமாக தான் அந்த கோட்டையின் எச்சங்கள் இருக்கு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கல்லாயுத வழிபாடு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் பதுகை இருந்திருக்கு. அந்த கல் பதுகை இருந்ததுன்னு அப்படின்னு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா அங்கே பழங்கால மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயிலோட பேர் தான் திம்மராயசாமி கோயில். திம்மராயசாமி கோயில்ன்றது தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பெருமாளை வந்து திம்மராயசுவாமி அப்படின்ற பேரில் வழிபடுவாங்க. அந்த வகையில் ஒரு பெருமாள் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ இந்த கோயிலுக்குள்ள பெருமாள் சிலையை பார்க்குறோம். அந்த கோயில் வந்து பூட்டி இருந்தாலும் பக்தர்களுக்கு இறைவன் தரிசனம் கண்டிப்பாக அங்கே உண்டு. ஒரு சிறிய கோயில் தான். அதற்கு அடுத்தது கோட்டையோட எஞ்சிய மற்றும் ஒரு அறை போல ஒரு பகுதி. அதில் வந்து அதை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆஞ்சநேயர் சிற்பம் இருக்குது. அதே மாதிரி கருடாழ்வார் சிற்பம் வச்சுருக்காங்க. அதற்கடுத்து இங்கே உள்ள ஒரு மன்னன் ஒருத்தனுடைய சிலையும் அங்கே இருக்கிறத பார்க்க முடியும். இரண்டு ஆஞ்சநேயர் சிற்பங்கள், மன்னன் சிலை ரெண்டுமே அங்கே இருக்கிறத பார்க்க முடியுது. அதற்கடுத்து அங்கே பாருங்க பிரவீன் ஐயர் இருக்காரு, அவருடைய நம்பருமே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இங்கே ஒரு அறை இருக்குது. இதில் வந்து இந்த கோயிலுக்கான உபகரணங்கள், உற்சவர் செல்லும் வாகனம் ஆகியவற்றை வைக்கிறதுக்கு இந்த இடத்த வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த இடத்துக்கு கேட் அந்த மாதிரிலாம் இதெல்லாம் எதுவும் கிடையாது. அதுக்குள்ளேயே கோயிலுக்கு நண்பளிப்பு தந்தவர்களோட பட்டியலையும் ஒரு கல்லில் பதிச்சு வச்சிருக்காங்க. இப்போ மலை ஏறியாச்சு, கோயிலை பார்த்தாச்சு, கோட்டையோட வரலாறு என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். பாருங்க, இங்கேயே வந்து கோட்டையோட இடிபாடுகள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இடிபாடுகள்னு சொல்றதை விட மிச்ச சொச்சங்கள் தான் இருக்கு. அதெல்லாம் கோட்டையெல்லாம் முழுக்க முழுக்க அழிஞ்சிருச்சு. இந்த மிச்ச சொச்சங்கள் தான் கோட்டை. இங்கே ஒரு கோட்டை இருந்ததுக்குன்னு ஒரு அடையாளமாக இருந்திருக்கு. பிரிட்டிஷ் பீரியட்ல வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்தெல்லாம் பாராமஹால் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. பாராமஹால்னா 12 கோட்டைகள். அதாவது தருமபுரி மாவட்டத்திலையும், அதாவது பழைய தகடூர் நாட்டில் 12 கோட்டைகள் இருந்திருக்கு. அந்த கோட்டைகள் எல்லாமே ஆங்கிலேயருக்கு முன்பாக இங்கே உள்ள இந்து மன்னர்கள், அதே மாதிரி முகலாய மன்னர்கள் எல்லாருமே ஆட்சி செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி கோட்டைகளில் ஒன்று தான் இந்த போலுமலை கோட்டை.
இன்னைக்கு இந்த கோட்டை வந்து முழுக்க முழுக்க அழிஞ்சிருந்தாலும் இங்கே உள்ள திம்மராய சுவாமி கோயில் இருக்கிறதுனால மக்கள் வழிபாட்டுக்காக வந்துட்டு இருக்காங்க. மிக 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 அமைதியான இடம். அதே நேரத்தில் இங்கிருந்து பார்க்கறதுக்கு இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி சுற்று வட்ட பகுதிகள் எல்லாத்தையுமே இங்கிருந்து பார்க்கறதுக்கு அருமையான வியூ பாயிண்ட் இந்த போலுமலை கோட்டை அப்படின்னு சொல்லலாம். இந்த போலுமலை கோட்டைக்கு இயற்கையாக அமைதியாக இருந்துள்ள இந்த போலுமலை கோட்டைக்கு இன்னொரு முகமும் இருக்கு. ஆமாங்க, நீங்க புரட்டாசி சனிக்கிழமையில இந்த போலுமலை கோயிலுக்கு வந்தீங்கன்னா, திம்மராய சுவாமி கோயிலுக்கு வரணும்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏறத்தாழ 2 மணி நேரத்துக்கு மேலே டூ வீலரில் வந்தாலே 2 மணி நேரத்துக்கு மேலே டைம் ஆகும் மேலே ஏறி வர்றதுக்கு. அந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்கும். காரணம், இங்கே உள்ள திம்மராய சுவாமி இந்த சுற்று பகுதி மக்களுக்கு பலருக்கு குலதெய்வமாக இருக்கிறார், பலருக்கு இஷ்ட தெய்வமாகவும் இருக்கிறார். பெரும்பாலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் இந்த கோயிலுக்கு கூட்டம் வந்து, அது கூட்டம்னா கூட்டம் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும், அசைக்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். நம்ம மேலே வர்றது அவ்வளோ ஈஸியே கிடையாது. அதாவது இந்த ஆபத்தான பாதையில் வேனில் வரவங்க, காரில் வரவங்க, ஆட்டோவில் வரவங்க, லாரி ஏறி வரவங்க, டெம்போவில் வரவங்கன்னு நடந்து வரவங்க அப்படின்னு கூட்டம் குவிஞ்சு கிடக்கிறத பார்க்க முடியும். இந்த கோட்டையில் நம்ம கூறிய பகுதிகளை தவிர்த்து இங்கே ஒரு குளமும் இருக்குது. இந்த குளத்துல வந்து அவங்க பகுதி மக்கள் குளிக்கிறாங்க. ஆனால் சோப்பு போட்டு குளிக்கிறதுக்கு, ஷாம்பு போட்டு குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அந்த குளத்தை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு மதில் சுவர் தெரியுது. அந்த மதில் சுவர் மேலே தான் பசங்க நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோட்டையோட மிஞ்சிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடிபாடுகள், கோட்டையின் சில இடிபாடுகளும் மதில் சுவரும் மட்டும்தான் இருக்கு. பழமை மாறாத அந்த திம்மராய சுவாமி வந்து இங்கே ஒரு கோட்டை இருந்தது அப்படின்றதுக்கு சாட்சியாக நம்மளை வர வச்சுக்கிட்டு என்னைக்கும் வந்து ஈர்ப்பு விசையாக இருந்து இந்த மக்களுக்கு கோட்டைக்கு வர வச்சுட்டு இருக்காரு.
நாங்களாம் வெளியூர்காரங்க, நீங்களாம் உள்ளூர்காரங்க.
அப்படியே சும்மா கோயில் சுற்றி வருமாட்டிருக்கு.
ஆமாம்.
இப்போ தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், கிருஷ்ணகிரி ரெண்டு டிஸ்ட்ரிக்டும் சேர்ந்து வேலை பார்க்குறேன், டியூட்டி பார்க்குறோம்.
ஒரு செக்கு கல்வெட்டு போச்சு.
இது பீரங்கி நிலை. இது ஒன்று தான் மிச்சமாக இருக்கிறது. காம்பவுண்ட் வாலும் பீரங்கி நிலை மட்டும்தான்.
தகடூர் நாட்டின் பழமைகளையும் பெருமைகளையும் பேசும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.